வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் டெய்லரிங் கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser
and women's blouse churidar course
non pleated long frock
இப்போ அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் 100 ரூபா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்லீவ் பட்டி போட்டு எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்லீவோட உள்பக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு 4.5 ரெடி வர மாதிரி பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பட்டி எவ்வளோ எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 7.5லேருந்து அகலம் ஒரு 3 இன்ச்சுக்கு எடுத்துக்கிறேன். இது மாதிரி நான் வந்து 2 பீஸ் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸ்லீவ் பட்டி அடிக்கிறதுக்கு இது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வச்சு வெட்டி விடணும் கரெக்டாக. இது வந்து ஒரு நல்லா ஒரு 3/4 இன்ச்சுக்கு மேலே வெட்டணும். வெட்டி எடுத்துடணும். பாடி மாதிரி பாருங்க, இது மாதிரி வெட்டி எடுத்துக்கணும் ஸ்லீவ் பட்டி அடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம இதை எப்படி அடிக்கிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சின்ன அகலம் உள்ள கம்மியாக உள்ள பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு உருட்டி அடிச்சுக்கிறேன். ஓரளவுக்கு பீசுற மாதிரி உருட்டி அடிச்சுக்கிட்டு இப்போது இந்த உள்பக்கம் உள்ளதை இங்கே மேலே வச்சுக்கணும். ரெண்டு கரெக்டாக வச்சுக்கணும். நல்லா 1 சென்டிமீட்டருக்கு தையல் நல்லா உள்ளே இறக்கி தையல் போடணும். இப்போவே வந்து நம்ம இதோட ஆப்போசிட்டையும் அடிச்சிடணும். இதை அதே மாதிரி இந்த பக்கம் உருட்டி அடிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா கீறி விடுங்க. கீறி விட்டுருங்க. கீறி விட்டு நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு இதை என்ன பண்ணணும்னா இதை மட்டும் வெளியில் எடுங்க. அப்படி மெதுவாக இப்படி வந்துடும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம்னாக்கா 2 இன்ச்சு மார்க் பண்ணி மடிக்கணும். நீடில் வச்சு குத்து போட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து இப்படியே மடித்து வச்சு அடிக்க வேண்டியதுதான் அப்படியே. ஓகேயா? அந்த attaching தையல் மேலேயே வச்சு ஃபினிஷ் பண்ணணும். இங்கே வச்சு இந்த ஓப்பன் வரைக்கும் வந்து அடித்து நிப்பாட்டிட்டு கீறணும். மறுபடியும் கீறிட்டு கால் இஞ்சியை வெட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து அது பள்ளித்தலை மாதிரி மடிக்கணும். அப்படி இதே மாதிரி பாருங்க. இந்த ஓப்பன் அவ்வளோ கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு குரு கட்டணும். இங்கே வந்து நல்லா டேக்காக போட்டுக்கணும் புரியாத அளவுக்கு. இப்படி தான் ஸ்லீப் அடிக்கணும். இதுதான் வந்து ஸ்லீப் அடிக்கிற மெத்தடு. உள் பக்கம் கட்டுறேன், இப்படி தான் இருக்குது. இன்னொன்னே அடிச்சிடலாம். இதையும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீறிக்கலாம். கீறிக்கிட்டு திருப்பிக்கிட்டு வெளியே எடுத்துக்கிறேன், வெளி பக்கமாக. இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 2 இஞ்சி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீடிலையும் மார்க் பண்ணலாம், எப்படி வேணும் பண்ணிக்கலாம், உங்களுடைய வசதியை பொறுத்து தான். ஒரு அயன் பண்ணிக்கோங்க. கீறிட்டேன். இப்போ மறுபடியும் இதை மடித்து வச்சு அப்படியே தையல் போடுறோம். இந்த ஓப்பன் வரைக்கும் தைச்சிட்டு நுப்பாட்டிக்கிட்டு மறுபடியும் கீறணும். நல்லா கீறிட்டு கால் இஞ்சி வெட்டி எடுத்துடணும். மறுபடியும் நம்ம வந்து ஒரு 7.5 வெட்டணும், ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா வெட்டிருக்கிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு இப்போ எடுத்துடுறேன். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, 7.15 போதும். இருந்தாலும் நம்ம வந்து கிராஸ்லாம் இருந்தாக்கா ட்ரிம் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா, அதனால் இப்போ ஸ்லீவ் பட்டி எவ்வளோ தூரம் ஓப்பன் இருக்குது இந்த அளவுக்கு மார்க் வச்சு அந்த அளவுக்கு குறு கட்டிக்கணும்.
அவ்வளோதான், ஸ்லீவ் பட்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் attaching பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு லேசாக அப் அண்ட் டவுன் இருக்குது, அதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேயா, இதுதான் ஸ்லீவ் பட்டி போடுற மெத்தடு. இப்போ நம்ம ஸ்லீவ் attaching பண்ணிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் attaching வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்லேருந்து அட்டாச் பண்ணுற மாதிரி ஸ்லீவோட அடிப்பக்கம் இது நல்ல பக்கத்தை மேலே வச்சுருக்கேன், இதை பாருங்கள். இப்போ இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. ஓகேயா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து இங்கே இருக்குது, இங்கே ஓப்பன் இல்லாத பக்கம். அப்போ இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட் வர்ற மாதிரி நான் வந்து தைக்கணும். இது நல்ல பக்கம். இப்போ நம்ம வந்து பாடி பீஸில் வந்து உள் பக்கத்தை மேலே போடுறோம். இதை பாருங்கள், சரி, இது பாடி பீஸில் உள் பக்கம், இது நல்ல பக்கம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வாட்டி சும்மா லைட்டாக ஒரு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வருதுன்னு பார்த்துட்டு அப்படி தைக்கலாம். கரெக்டாக இருக்குது. இது எப்படின்னா வந்து ஸ்லீவை விட அது வந்து பாடி பீஸாக 1 சென்டிமீட்ரு தள்ளி வச்சுக்கிறேன் நான். தள்ளி வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், இது மாதிரி வைக்கிறேன். மடித்து அந்த ஓரமாக தையல் போடுறேன். சரிதா? கரெக்டாக 1 சென்டிமீட்டர் தள்ளி வச்சு தையல் போடணும் நம்ம. அதே அளவு மெயின்டைன் பண்ணணும். இந்த ஸ்லீவு வந்து ஆம்கோல் சென்டரில் மேட்ச் ஆகுதா பார்த்துக்குங்க. கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் போடணும், கேட் அளவு, ப்ரெஷர் ஃபுட் அளவு. இப்போ ஒரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டோம், இன்னொரு ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டிடுறேன். இப்போ இதையும் ஸ்லீவில் நல்லா பக்கத்தை போட்டுக்கணும். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேக் சைடு, இது front side. So back side இங்கே வர மாதிரி நம்ம போட்டுக்கணும். இது நல்ல பக்கத்தை மேலே போட்டுக்கிறோம். இதில் வந்து சென்ட்ரு இல்லாமல் இருக்குது. சென்ட்ரு நம்ம வச்சு சும்மா ஒரு வாட்டி பார்த்தாலே போதும், சும்மா அப்படி வச்சு பார்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இதுவும் அதே மாதிரி ஸ்லீவ்ல வந்து 1 சென்டிமீட்டர் உள்ளதில் வச்சுருக்கேன். இது மாதிரி தான் மடிச்சுக்கணும்.
ஓகேயா? இப்போ வந்து திருப்பிட்டு நம்ம வந்து டிஸ்டன்ஸ் 1/4 இன்ச்சு போடணும். இது கொஞ்சம் தேவைப்பட்டால் கீறி விட்டுக்கணும். அப்படி இந்த இடத்துலலாம் உள்ள உள்ள கச்சா வந்து பாடி சைடில் தான் திருப்பி விட்டுருக்கணும். ஓகேயா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கச்சா வந்து பாடி சைடில் திருப்பி விட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பேக் சைடில் இருக்குது. நம்ம இப்போ அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து சைடு அடிக்கணும்.